வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
அர்ச்சுனா எம்பி வெளிப்படுத்திய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம், சுங்க இயக்குநர் ஜெனரலை உடனடியாக கைது செய்யுமாறு கோரிக்கை.
சர்ச்சையை ஏற்படுத்திய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் எந்த ஆயுதங்களும் இல்லை என்று கூறிய சுங்க இயக்குநர் ஜெனரலை உடனடியாக கைது செய்யுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில நேற்று போலீசாரிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த கொள்கலன்களை விடுவிக்க முடிவு செய்த குழுவின் தலைவரான அவர் நவம்பரில் ஓய்வு பெற்ற பிறகு பெல்ஜியம் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் முறைப்பாடு செய்துள்ளார். முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் வெளிநாடு சென்றதால் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விசாரணை பாதிக்கப்பட்டது போல தாம் வெளிநாடு சென்றால் இந்த விசாரணையும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே வெளிநாடு செல்வதை உடனடியாக தடுக்கும் நீதிமன்ற உத்தரவை பெறுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று போலீசாரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்தார். சம்பந்தப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நேற்று குற்றப்புலனாய்வு துறையிடம் மூன்று மணி நேர வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தைட்டி சென்று இனவாதத்தினை தூண்ட வேண்டாம், சிங்கள மக்களிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை.
தங்களிடமிருந்து பலவந்தமாக பறிக்கப்பட்ட நிலத்தை தருமாறு மாத்திரமே கோருகின்றனர். எனவே அங்கு சென்று இனவாதத்தினை தூண்ட வேண்டாம் என காணி உரிமைகளுக்கான மக்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் கைதடியில் சட்டவிரோதமாக மேலும் விரிவுபடுத்தப்பட்ட விகாரை குறித்த விவரங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என நினைக்கின்றோம். பொசன் தினமான இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தென்பகுதியின் சில இனவாத குழுக்கள் அங்கு சென்று இனவாதத்தினை தூண்ட முயல்வதாக அறிகின்றோம். கைதடியில் வசிக்கும் மக்கள் தங்களிடமிருந்து பலவந்தமாக பறிக்கப்பட்ட நிலத்தை தருமாறு மாத்திரமே கோருகின்றனர். காணி உரிமைகளுக்கான மக்கள் கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் இந்த விடயம் குறித்து எழவுள்ள குரோத கருத்துக்களையும் புரிந்துணர்வின்மையையும் தவிர்த்துவிட்டு இந்த பிரச்சனையின் உண்மையான தன்மையை மக்களிடம் கொண்டு செல்ல உதவுங்கள். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு விஸ்தரிக்கப்பட்டு காணி உருத்துக்கள் உள்ள மக்களிடமிருந்து பலவந்தமாக பறிக்கப்பட்ட காணிகள் குறித்தும் கைதடியில் காணப்படும் உண்மையான பிரச்சனையையும் தெற்கு மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். சில இனவாத குழுக்கள் அங்கு சென்று இனப்பதட்டத்தினை தூண்ட முயலக்கூடாது என தெரிவித்துள்ளது. இதேவேளை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் கைதடி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக பலாலி போலீசாரினால் கட்டளை பெறப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகவுள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe நாளை புதன்கிழமை அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளதாக அறிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் முறைப்பாட்டுடன் தொடர்புடைய மருந்து இறக்குமதி விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் ஆஜராக உள்ளார். மருந்து இறக்குமதி தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல முன்னதாக சிஐடியில் முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த முறைப்பாட்டுடன் தொடர்புடைய விசாரணைகளின் கீழ் கடந்த அரசாங்கத்தின் சில அமைச்சர்கள் ஏற்கனவே சிஐடியில் வாக்குமூலம் அளித்துள்ளனர். அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பிற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பொது மன்னிப்பு சர்ச்சை, ஜனாதிபதி விளக்கம்.
குற்றங்கள் மற்றும் ஊழலை தடுக்க வேண்டிய முக்கிய அரசு துறைகளில் உள்ள சில அதிகாரிகளே இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சமீபத்திய ஜனாதிபதி மன்னிப்பு ஊழல் குறித்து பேசுகையில் கூறினார். மிகிந்தலையில் நடைபெற்ற பொசன் போயா தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்வில் பேசிய ஜனாதிபதி சில அதிகாரிகள் தவிர மற்ற அனைவரும் ஊழலில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளதாக கூறினார். சிறைச்சாலை திணைக்களம் சட்டவிரோதமாக கைதிகளை விடுவித்து வருகிறது. சில போலீஸ் அதிகாரிகள் இப்போது குற்றங்களை குறைப்பதற்கு பதிலாக குற்றவாளிகளின் பாதுகாவலர்களாக மாறிவிட்டனர். போலி கடவுச்சீட்டுகளை தடுப்பதை உறுதி செய்ய வேண்டிய குடிவரவு திணைக்களம் இப்போது பாதாள உலக தலைவர்களுக்கு போலி பாஸ்போர்ட்களை வழங்கி வருகிறது. வாகனங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்வதற்கு பொறுப்பான மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இப்போது பணத்திற்கு ஈடாக ஊழலில் ஈடுபட்டுள்ளது. இதுதான் நாட்டின் நிலைமை என்று அவர் கூறினார். இருப்பினும் ஊழல் நடவடிக்கைகள் தொடர்பாக பல குடிவரவு, டிஎம்டி, சிறைச்சாலை மற்றும் போலீஸ் அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி திசநாயக்க சுட்டிக்காட்டினார். சமூக கட்டமைப்பு சீர்குலைந்து விட்டதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசு துறைகளை ஊழல் இல்லாததாக மாற்றுவதன் அவசியத்தை வலியுறுத்தி சீர்திருத்தம் செய்து மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். குடிமக்கள் இந்த நிறுவனங்களை நம்பிக்கையுடனும் அல்லது மன அமைதியுடனும் பார்ப்பதில்லை. எனவே மக்களிடையே குடிமை பொறுப்புணர்வை வளர்ப்பதற்கு நன்கு ஒழுக்கமான குடிமை திட்டம் நிறுவப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெசாக் தின ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் இருந்து தண்டனை பெற்ற வங்கியாளர் டபிள்யூ எம் அத்துல திலகரன் விடுவிக்கப்பட்டது அங்கீகரிக்கப்படாதது என்பது சமீபத்தில் அவர் வெளிவந்ததை அடுத்து கருத்துக்கள் வந்துள்ளன. ஜனாதிபதி பொது மன்னிப்புகளை ஜனாதிபதியே அங்கீகரிக்கிறார். ஆனால் வெசாக் பண்டிகைக்காக மன்னிப்பு வழங்க அனுமதிக்கப்பட்ட முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளில் அதிகாரப்பூர்வ பட்டியலில் கைதியின் பெயர் இல்லை என்பது நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் உறுதிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கில் பாடசாலைகளில் ஏற்படும் சிறுவர் உரிமை மீறல்களை கண்காணிப்பதற்கு முறைப்பாட்டு பெட்டி, கண்காணிப்பு கேமரா.
பாடசாலை மட்டத்தில் ஏற்படும் சிறுவர் உரிமை மீறல்களை கண்காணிப்பதற்கு முறைப்பாட்டு பெட்டி, கண்காணிப்பு கேமரா என்பன பொருத்தப்பட வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநதி நந்தசேகரன் தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களுக்கும் வழிகாட்டுதல் கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற போது அதில் வளவாளராக பங்கு பற்றி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கூறுகையில், நலிவுற்ற சமுதாயத்தினரே கூடியளவு சமூக பிரச்சினைகளான பாலியல் துஷ்பிரயோகம், உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனை போன்ற விடயங்களால் அதிகமாக பாதிப்படைகின்றனர். இதற்கு மேலதிகமாக குடும்பங்களின் வறுமையும் சமூகத்தில் ஏற்படும் கலாசார மாற்றம், தொலைபேசி பாவனை, சமூக வலைதள பாவனை போன்றவற்றினூடான இடர்பாடுகளும் காரணமாக உள்ளன. இவர்களுக்கான முறையான வழிகாட்டல்களுடன் சமூக பொறுப்புணர்வுடனும் சகலரும் இணைந்து பணியாற்ற வேண்டும். பாடசாலை மட்டத்தில் ஏற்படும் சிறுவர் உரிமை மீறல்களையும் முறைப்பாடுகளையும் கண்காணி கண்காணிப்பதற்கு முறைப்பாட்டு பெட்டி, கண்காணிப்பு கேமரா என்பன சில இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. ஏனைய பாடசாலைகளிலும் இவை பொருத்தப்பட்டு முறைப்பாட்டு பெட்டியின் திறப்பு நன்னடத்தை உத்தியோகத்தர், சிறுவர் உரிமை பாதுகாப்பு உத்தியோகத்தரிடம் கையளிக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையிலேயே திறக்கப்பட வேண்டும். இரட்டை பிரஜா உரிமையில் குழந்தை தத்தெடுப்பது தொடர்பான விடயங்களில் தேசிய நன்னடத்தை மற்றும் சிறுவர் கவனிப்பு சேவைகள் திணைக்களம் கையாள்வதே பொருத்தமானதாக அமையும். சகல உத்தியோகத்தர்களும் கூட்டு பொறுப்புடனும் குழந்தைகளின் நலன்சார் செயற்பாடுகளுக்கு முன்னுரிமை அளித்தும் செயற்பட வேண்டும். சிறுவர் இல்லங்கள் மற்றும் ஏனைய பாதிக்கப்பட்ட நிலையில் உள்ள சகல சிறுவர்களுக்கும் சிறுவர் சார்பான கடமை உத்தியோகத்தர்களின் விவரங்கள், தொலைபேசி இலக்கங்கள் என்பன தெரிவிக்கப்பட வேண்டும். சமூக கண்காணிப்பை உறுதி செய்வதற்கான விழிப்புணர்வு குழுக்கள் சமூக மட்டத்தில் உருவாக்கப்பட்டு நலன்சார் விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டும் எனவும் சகல விடயங்களையும் ஒருங்கிணைக்க போலீஸ் உத்தியோகத்தர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது எனவும் மேலும் தெரிவித்தார்.
சாவகச்சேரியில் பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த வர்த்தகர் போலீசாரால் கைது.
சாவகச்சேரி நகரில் பாடசாலை மாணவர்களுக்கு நீண்ட காலமாக போதைப் பொருள் மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டு வந்த வர்த்தகர் ஒருவர் இன்று சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி நகர் பகுதியில் பாடசாலை மாணவர்கள் சிலர் போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்டு வருவதாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் குற்றச்செயல் தடுப்பு பிரிவின் உப போலீஸ் பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவிற்கு கிடைத்த ரகசிய தகவல்களுக்கு அமைவாக சாவகச்சேரி நகர் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையின் மாணவர்களில் மூவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சாவகச்சேரி நகர்ப்பகுதியில் மரத்தளபாட திருத்த வேலை செய்யும் வர்த்தக நிலையத்தை நடாத்தும் நாற்பத்தி ஐந்து வயதான வர்த்தகர் ஒருவரிடமிருந்து போதை மாத்திரைகள் பெற்றுக் கொள்வது தெரியவந்தது. இந்த நிலையில் இன்று குறித்த வர்த்தகர் முன்னூற்று முப்பது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது இவர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் போதை மாத்திரைகளை பாடசாலை மாணவர்களுக்கு விற்பதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் ஐஸ் போதைப் பொருள் பெற்று பாவிப்பதாகவும் போலீசாரிடம் தெரிவித்திருந்தார்.
செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் மனு அளித்த மதுரை ஆதீனம்.
மதுரை சென்று வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்க வேண்டும் என மதுரை ஆதீனம் மனு அளித்துள்ளது. மதுரையில் நடைபெற்ற பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை சென்றார். அவர் நேற்று காலை மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டார். முன்னதாக மீனாட்சியம்மன் கோயிலுக்கு சென்ற அமித்ஷாவை மதுரை ஆதீனம் சார்பில் சால்வை அணிவித்து வரவேற்று புத்தகம் மற்றும் மனு வழங்கப்பட்டது. பின்னர் மதுரை ஆதீன ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கூறுகையில், பிரதமர் மோடி மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு வந்தபோது அவரை சந்தித்து பேசினேன். இப்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்துள்ளார். அவரை கோயில் முன்பு வரவேற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. அமித்ஷாவிடம் மனு ஒன்றை அளித்தேன். அதில் இலங்கையில் தமிழர்களுக்கு தனிநாடு ஏற்படுத்த வேண்டும், கச்சதீவை மீட்டு இந்தியாவுடன் சேர்க்க வேண்டும், இந்திய மீனவர்கள் தாக்கப்படாமல் இருக்கவும் மீனவர்களின் பிரச்சனையை தீர்க்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளேன் என தெரிவித்தார்.
தமிழகத்தில் முருகன் அவதாரத்தை எடுத்துள்ளது பாஜக. முருகனும் ஏமாற மாட்டார் என சவால் விடுத்த திருமாவளவன்.
தமிழகத்தில் முருகன் அவதாரத்தை எடுத்துள்ளது பாஜக. இதற்கு மக்கள் ஏமாற மாட்டார்கள், முருகனும் ஏமாற்ற மாட்டார் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் செய்தியாளர்களிடம் அவர் நேற்று இதனை தெரிவித்தார். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி விசிக சார்பில் திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி பேரணி நடைபெறவுள்ளது. ஜனநாயகத்தை காப்பவர்களும் மதச்சார்பின்மையை பாதுகாப்பவர்களும் இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும். பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு வடிவம் எடுத்து வருகிறது. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ராமர் வடிவம், மேற்கு வங்கத்தில் துர்காதேவி, மத்திய இந்தியாவில் விநாயகர், தமிழகத்தில் முருகன் அவதாரத்தை எடுத்துள்ளது. வட மாநிலங்களில் பாஜக செய்யும் இது போன்ற அரசியல் தமிழகத்தில் எடுபடாது. முருகன் பெயரில் மாநாடு நடத்துவதும் இங்கு எடுபடாது. தமிழ் மக்களும் ஏமாற மாட்டார்கள், தமிழ் கடவுள் முருகனும் ஏமாற்ற மாட்டார். வட மாநிலங்களில் நடைபெறும் தேர்தல் கேமிட் பிக்சிங் போல உள்ளது என்று ராகுல் காந்தி கூறியிருப்பது உண்மைதான். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வைத்து பாஜக சூதாட்டம் நடத்தி வருகிறது. அனைவரும் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு எதிராக போராடும் நிலை உருவாக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவின் வாக்கு வங்கி சரிந்துவிடும். பாஜக அவர்களுக்கு பலம் உள்ளது போன்று காட்டிக் கொள்வார்கள் என அவர் கூறினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் கட்சி அலுவலகத்தை திருமாவளவன் திறந்து வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக எதிர்க்கட்சிகளின் கூட்டணி உருவாகவில்லை. அமித்ஷா தமிழகத்துக்கு அடுத்தடுத்து வந்து கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறார். இப்போதைக்கு அதிமுக மட்டுமே பாஜக வலையில் சிக்கியுள்ளது. மற்ற கட்சிகள் உடன்படவில்லை.
தமிழகத்தில் வெற்றி பெறும் வலுவான கூட்டணியாக திமுக கூட்டணி உள்ளது. எங்களது நிலைப்பாடு கூட்டணி ஆட்சி என்பதுதான். அதற்கான சூழ்நிலை தற்போது தமிழகத்தில் ஏற்படவில்லை. அதற்காக கூட்டணி ஆட்சி நிலைப்பாட்டை நாங்கள் கைவிடவும் இல்லை. நடைமுறைக்கு சாத்தியமில்லாத நிலையில் கூட்டணி ஆட்சி குறித்து வலியுறுத்தும் வலியுறுத்த மாட்டோம் என தெரிவித்தார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
லண்டனில் ஆரம்பமாகியுள்ள அமெரிக்க சீன வர்த்தக பிரச்சினை பேச்சுவார்த்தை.
சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பிரச்சினையை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது லண்டனில் தொடங்கியுள்ளது. இரு நாடுகளின் தலைவர்களும் இதில் கலந்து கொண்டனர். தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான வர்த்தக பிரச்சினை தீவிரமடைந்தது. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அறிமுகப்படுத்திய பாரிய வரிகள் இதற்கு காரணம். ட்ரம்பின் பரஸ்பர வரி கொள்கையின் கீழ் சீனா மீது நூற்று நாற்பத்தி ஐந்து சதவீத வரி விகிதம் விதிக்கப்பட்டது. பின்னர் அது முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக உடன்பாட்டை எட்டுவதற்கான மற்றொரு சுற்று பேச்சுவார்த்தைகள் நேற்று பிரிட்டனின் லண்டனில் தொடங்கியது. பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கும் அமெரிக்க குழு கருவூல செயலாளர் ஸ்காட் பென்ஷன் தலைமையில் உள்ளது. சீன துணை பிரதமர் ஹி லைஃபெங் சீன குழுவிற்கு தலைமை தாங்குகிறார். லண்டனில் உள்ள வோர்விக் லாங்காஸ்டர் மாளிகையில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான முன்னேற்றத்தை எட்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
எட்டு நிமிடங்கள் இறந்து உயிர் பிழைத்த பெண் மரணத்துக்கு பின்னர் நடக்கும் விடயம் குறித்து தெரிவித்த கருத்து.
மரணத்திற்கு பின்னர் நடக்கும் விடயம் குறித்து எட்டு நிமிடங்கள் இறந்து உயிர் பிழைத்த பெண் பேசியுள்ளார். அமெரிக்காவின் கொலராடோவை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான பிரியானா லாஃபர்டி என்ற பெண் மயோக்ளோனஸ் டிஸ்டோனியா என்ற நரம்பியல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இது கழுத்து, உடல் மற்றும் கைகளை பாதிக்கும் அரிய நரம்பியல் கோளாறாகும். இந்த நோய்க்கு சிகிச்சை இல்லாவிட்டாலும் மருந்துகள் மூலம் அறிகுறிகளை நிர்வகிக்கலாம். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆபத்தான சோடியம் குறைந்ததால் அவரின் இதயம் எட்டு நிமிடங்களுக்கு நின்றது. அதன் பிறகு அவர் உயிர் பிழைத்து விட்டார். இந்த எட்டு நிமிடங்களில் நடந்தது குறித்து பிரியானா லாஃபர்டி பேசியுள்ளார். என் உடல் கைவிடப்பட்ட பிறகு தயாராக இருக்கிறீர்களா என்று ஒரு குரலை கேட்டது. அதன் பின்னர் முழு இருளுள் மூழ்கியது. அப்போதும் உணர்வு தன்னுடன் தொடர்ந்தது. மரணம் என்பது ஒரு மாயை. ஏனென்றால் நமது ஆன்மா ஒருபோதும் இறக்காது. நமது நினைவு உயிருடன் இருக்கும். இந்த வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற மனநிலையை முற்றிலும் மறுத்தது. அந்த உலகத்தில் எந்த பயமும் இல்லை. தவிர்க்க முடியாத அமைதியும் தெளிவும் மட்டுமே இருந்தது. அங்கு நேரம் என்று ஒன்று இருந்தது போன்று தெரியவில்லை. ஏதோ ஒன்று நிபந்தனையற்ற அன்புடன் நம்மை சரியாக வழிநடத்துவது போன்றிருந்தது என கூறியுள்ளார். மரணத்தின் பின்னர் நடக்கும் விடயங்கள் குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மரணத்தினை நெருங்கும் தருவாயில் வாழ்க்கையின் பல முக்கிய நிகழ்வுகளை விரைவாக நினைவு கூறும் என்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஆய்வில் கண்டறியப்பட்டது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.